இந்த ரெண்டு திருடனுங்களும் தங்கத்தை ஆட்டையை போடுறதுக்காக வந்திருக்கானுங்க. அந்த ரூம்குள்ள ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும். அதுல இவனுங்க மாட்டிடக்கூடாதுன்னு அந்த இடத்துல இருந்து ஒரு போட்டோ எடுத்து அந்த கேமராவை ஹேக் பண்ணி அந்த போட்டோவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறானுங்க. செக்யூரிட்டி இந்த இடத்த செக் பண்ணி பாக்குறான். அந்த இடத்துல அந்த தங்கம்லாம் அப்படியே தான் இருக்கும். இந்த பக்கம் இவனுங்க அந்த தங்கத்தை எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுடுறானுங்க. அந்த செக்யூரிட்டி அப்படியே கேமராவை ஜூம் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஜூம் பண்றான். ஆனா ஜூம் ஆகாது. ஏதோ தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி அந்த லாக்கரை திறந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல தங்கம் இருக்காது. உடனே அந்த இடத்த விட்டு யாரையும் போக விடாம எல்லா வண்டியிலையும் அந்த கோல்டு இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா எந்த வண்டியிலயும் அந்த கோல்டு இருக்காது. உண்மையாலுமே அந்த கோல்டு அந்த இடத்த விட்டே வெளியே போயிருக்காது. அந்த கோல்டு எடுத்தவனுங்க அதே இடத்துல அந்த எல்லா கோல்டையும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க அவன்ல போட்டு உருக்குறாங்க. அதுக்கப்புறம் உருக்குன கோல்டு எல்லாத்தையும் ஒரு பறவை ஷேப்ல மேக் பண்றாங்க. அது கோல்டு மாதிரி தெரியக்கூடாதுன்னு ஃபுல்லா பெயிண்ட் பண்ணிடுறாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது பாக்கறதுக்கு ஏதோ பானையில செஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ்ல போட்டு பேக் பண்ணி கொண்டு போகும்போது அங்க இருக்க செக்யூரிட்டில செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி திறந்து பாக்குறாங்க. அது பாக்கறதுக்கு மண்ணால உருவாக்கப்பட்ட சிலை மாதிரி இருக்கு. இந்த செக்யூரிட்டியால அதை கண்டுபிடிக்கவே முடியல. ஏதோ ஒரு பழைய சிலை போல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போக விட்டுறாங்க. இவங்க நினைச்ச மாதிரி இவங்களோட பிளான் எப்படியோ சக்சஸ் ஆயிரும். இவங்களோட டீம் கைக்கு இந்த சிலை போயிரும். அதுல ஒரு பொண்ணு இது சிலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு கீழே தள்ளி விட்டுறா. இவங்க கைக்கு வர முன்னாடியே ஆட்டையை போட்டு அந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிருப்பானுங்க. அவனுங்களை நம்பி இவங்க எல்லாரும் ஏமாந்து போயிருப்பாங்க.